மழைக்காலத்துலலாம் வாழைத்தண்டு செஞ்சு சாப்பிட முடியாது. ஆனால் சூப்பாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு துண்டு வாழைத்தண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துருங்க. இது முழுகிற அளவுக்கு தண்ணீர், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. வேக வச்சு இந்த வாழைத்தண்டை கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துருங்க. அரைச்ச இந்த பேஸ்ட்டை ஒரு வடிகட்டி வச்சு தனியாக வடித்து எடுத்துருங்க. இந்த திப்பி இந்த நார்லாம் தனியாக வந்துடும். இப்போ வடித்த இந்த சாறை திருப்பியும் அதே குக்கரில் மிச்சம் இருக்கிற தண்ணீரோட கலந்துருங்க. இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்த்துட்டு தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த வாழைத்தண்டி இதோட சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா கொத்தமல்லி தழை கடைசியா போட்டு இறக்குனீங்க அப்படின்னா சுட சுட இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி அருமையான ஒரு வாழைத்தண்டு சூப் ரெடி. வாழைத்தண்டு மழை காலத்துல சாப்பிட முடியலன்னா இந்த மாதிரி சூப்பா செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வேணும்னா நீங்க கார்ன்ஃபிளவர் கூட சேர்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் போட்டுடுங்க. Thank you.